அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான சீதேவிகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோமெண்டா, ஒரு சிறப்பான ஒரு துஆ. எப்படி என்றா, நாயக மன்னவர்கள் கனவுல வந்து ஒருவருடைய கனவுல வந்து ஒரு ரகசியமான ஒரு துஆவை சொல்லி கொடுக்குறாங்க. இதுக்கு ஒரு வரலாறு ஒன்று இருக்கு, ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு சிறப்பான. எப்படி என்றா, ஒருவர் வந்து அவர் வந்து ஒரு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாரு. அது எப்படியாப்பட்ட கஷ்டமும் என்று சொல்லுகிறேன். இப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில போல நாயகம் வந்து சொல்லி கொடுக்குறாங்க, துஆவை ஓதினாங்க. அது மூலம் பெரிய ஒரு பலனை கண்டு கொண்டார்கள். அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு துஆவையும் சொல்லுவேன். அதே போல இந்த இந்த இதற்கான அழகான சம்பவத்தையும் அழகான முறையில தெளிவுபடுத்துவேன், கட்டாயம் பார்த்துக்கோங்க. அதே போலதான் இந்த துஆவை எந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ஓதலாம். ஒருவர் வந்து சிறையில் இருக்கிறாரு, சிறையில இருக்கக்கூடிய ஒருவர் இதை ஓதினால் அல்லாஹு தாலா அவங்களுக்கு பலனடை பலனை கொடுத்து விடுவான். அந்த சிறையிலிருந்து அவங்க வந்து விடுவாங்க. அது மட்டும் இல்லை, அன அநியாயத்திலே மூழ்கி இருக்கக்கூடியவங்க, அநியாயம் செய்யப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க இந்த துஆவை ஓதி அல்லாஹ் இடத்துல மன்றாடினால் அல்லாஹு தாலா அவங்களுக்கு பாதுகாப்பை அளித்திடுவான். அது மட்டும் இல்லை, நான் சொல்லியிருக்கிறேன், கவலை கவலையில மாட்டிக்கொண்டு சிக்கிக்கொண்டு இருக்கக்கூடியவங்க, இந்த கவலை வந்து ரொம்ப மோசமானது. எங்களை வருத்தி போட்டக்கூடிய ஒன்று தான் எங்களோட உடம்பு சூ இது சோர்வாக, எங்களோட மனசை சோர்வாக போடக்கூடியது இந்த கவலை. இந்த கவலை வந்து இந்த கவலை விட்டும் நாங்கள் பாதுகாப்பு பெறணும் என்று சொல்லக்கூடியவங்க, இப்படியாப்பட்டவங்க ஓதினா அல்லாஹ் தாலா அவங்களுக்கு பாதுகாப்பு அளித்திடுவான். அது மட்டும் இல்லை, துன்பத்தில், கஷ்டத்தில், நெருக்கடியில இருக்கக்கூடியவங்களை எல்லாம் இதை ஓதி கேட்டால் அல்லாஹ் தாலா பெரிய ஒரு பிரகாசத்தை உடனடியாக கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில பெரிய ஒரு வெளிச்சத்தை எதிர்பார்க்கணும் என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடியவங்க, இப்படியாப்பட்டவங்களும் மோதினா அவங்களுக்கும் அல்லாஹ் பலனை கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, இந்த வியாபாரம் செஞ்சு கொண்டு இருக்கக்கூடியவங்க, இவங்க வந்து ரொம்ப நெருக்கடியில இருப்பாங்க. வியாபார விஷயத்துல லாபத்தை காண்ப மாட்டார்கள், நெருக்கடி நெருக்கடிகளை சந்தித்து கொண்டு இருப்பார்கள். இப்படியாப்பட்டவர்களும் மோதினால் அல்லாஹு தாலா அதிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து விடுவான். அல்லாஹு தாலா பெரிய ஒரு லாபகரமான ஒரு விஷயத்தை கொடுத்து விடுவான். அதுவும் இல்லை, அது மட்டும் இல்லை, திருமண விஷயங்கள், திருமணத்தில் ஒரு நெருக்கடி, நான் அடிக்கடி சொல்லி கொண்டு வர விஷயங்கள் தான் இந்த திருமண நெருக்கடி விஷயங்கள் இருக்கும். இப்படியாப்பட்டவங்களும் மோதினா அல்லாஹு தாலா அவங்களுக்கும் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்து விடுவான். அதுவும் இல்லை, அது மட்டும் இல்லை, மோசமான நெருக்கடிகளை, மோசமான வாழ்க்கையில மோசமான சந்திப்புகளை சந்திச்சு கொண்டு இருப்பாங்க. இப்படியாப்பட்டவங்களை மோதினா அவங்களுக்கும் அல்லாஹ் பலனை கொடுத்து விடுவான். அது மட்டும் இல்லை, நீண்ட நாள் கேட்டு வந்து கேட்டுக்கொண்டு வந்த துஆ, ரொம்ப கவலையில் இருப்பாங்க, கபூல் ஆகுது இல்லை, நடக்குது இல்லை, இப்படியாப்பட்டவங்களும் ஓதினா அல்லாஹ் தாலா சீராக்கி கொடுத்து விடுவான். அதே போல தான் நன்மையான காரியங்களுக்கு, ஹலாலான காரியங்களுக்கு மட்டும்தான் துஆக்களை பயன்படுத்துறதுக்கு முடியும். பாவமான காரியங்களுக்கு ஈடுபடுத்தினா அது ஒருபோதும் நடந்து விடாது, அது விபரீதத்தில் பேத்து முடிந்து விடும். அதையும் தெரிந்து கொள்ளணும்.
இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயங்களை தெளிவாக முறையில் நாளைக்கு சொல்லுவேன், கட்டாயமாக பார்த்துக்கோங்க. இது மூலம் நாங்கள் நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லி கொண்டு வாரோம். இதுக்கப்புறமும் நிறைய நல்ல விஷயங்களை சொல்ல இருக்கிறோம். கட்டாயமாக எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களோட நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் பார்த்து கொள்வீங்க. இது மாதிரி தெரியாதவங்களுக்கும் இந்த விஷயங்களை அனுப்பிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.